திரிவான், போலீஸோட உறவாடுவான், அவன்கிட்ட பேசிட்டே திரிவான். இவன் தான் அடிச்சா, இவன் தான் தாக்குனா, இவன் தான் பண்ணாங்கிறது எல்லாமே மீடியாவோட தெரியும். ஆனா அவன் மேல கை வைக்கவே மாட்டாங்க போலீஸ். அவன் தெரிஞ்சுக்கிட்டே இருப்பான். அது வடகாட்டிலையும் நடந்திருக்குமே, இப்பவும் நடக்குமே. அவன் சுத்திக்கிட்டு திரிவானே, அடிச்சவன் கைது பண்ண மாட்டாங்களே. இதுதான் போலீஸ் மைண்ட் செட், இதுதான் பியூரோகிராட்ஸ் மைண்ட் செட். வருவாய்த்துறை காவல்துறை அதிகாரிகள் ஒருபோதும் பாதிக்கப்பட்ட மக்களின், தலித் மக்களின் சார்பிலே நின்று ஐயோ பாவம், இவர்கள் அப்பாவிகள், இவர்கள் மீது இப்படி ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்களே, இது அநீதி ஆயிற்றே, இதற்கு நாம் ஒரு தீர்வை கண்டாக வேண்டும், இவர்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும், நாம் படித்திருக்கிறோம், அதற்காக யூனிஃபார்ம் போட்டிருக்கிறோம், அந்த கடமையை செய்ய வேண்டும் என்று ஒரே ஒரு போலீசுக்கு கூட, ஒரே ஒரு அதிகாரிக்கு கூட, அவன் வட இந்தியாவிலிருந்து வந்தாலும் அதுதான், தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தாலும் அதுதான்.